Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். காவேரி என்ன பண்ணுறாங்க, ராகினியும் பசுபதியும் அசிங்கப்படுத்திடுறாங்க. அதனால் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, அந்த வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க ரெண்டு லேடி என்ன பண்ணுறாங்க, என்னம்மா பணக்கார வீட்டு மருமக ஒன்றும் இல்லாமல் அப்படி மொட்டையாக இருக்கிற, கழுத்தில் கையில் காதில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜய் அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் அதையே நினச்சி நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ச்சே பாவம் இல்லை காவேரி, எந்த நகையுமே இல்லாமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கி போயிடுறாங்க. நல்லா ஃபுல்லாக குடிச்சிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறாங்க, ட்ரெஸ் பண்ணுறாங்க. காவேரி ரெடியாக கிளம்பணும். எங்கெங்க ஆஃபீஸுக்கா? இல்லை ஒரு இடத்துக்கு முக்கியமான இடத்துக்கு போகணும் கிளம்பு அப்படிங்கிறாங்க. காவேரி சரின்னு சொல்லிட்டு அவர் சொன்னால் கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. தாத்தா பார்க்குறாங்க, ஆஃபீஸுக்கு போகிற மாதிரி தெரியலையே, எங்கேயோ கிளம்பி போகிறாங்களே, சரி சரி எங்கேயோ போகட்டும், போகிறவங்கள நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சித்தியும் உங்கள் பாட்டியும் வந்துட்டு எங்கேப்பா கிளம்புறீங்க, ஒரு இடத்துக்கு போகிறோம் சித்தி, போயிட்டு வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போல்லாம் வர வர ரொம்ப மாறிட்டான் பாரு, எங்கே போகிறேங்கிறத சொல்லக்கூட மாட்டேங்கிறான், அந்தளவுக்கு மாற்றிட்டாளுக. வர்றவளுக வரையில ஆரம்பத்தில் மூணு வர்றாளுங்க, அம்மனாங்கோட்டை உம்மனாங்கோட்டை மாதிரி, அப்புறம் வந்து எப்படியாவது கெடுத்துறாளுக அப்படின்னு நினைக்கிறாங்க சித்தி. அதுக்கப்புறம் போயிட்டே இருக்காங்க, காரில் போயிட்டே இருக்காங்க. என்ன காவேரி அமைதியாக வர்ற? ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் வர்றேன். இல்லை ஏதோ உனக்கு தோணுது சொல்லு, நான் என்ன சொன்னால் என்னங்க பண்ண போகிறீங்க, உங்கள் மனசில் என்ன நினச்சிட்ருக்கீங்கன்னு எனக்குன்னா தெரியும் அப்படிங்கிறாங்க. இப்போ சரி இப்போ எங்கே போகிறோம், வா ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. போகிறாங்க போயிட்டே இருக்காங்க. இப்போவாது சொல்லுங்களேன், சாப்பிட போகிறோமா அப்படிங்கிறாங்க காவேரி. சாப்பாட்டில் இரு குறியா அப்படிங்கிறாங்க. பின்ன எங்கெங்கே போகிறோம், ஆஃபீஸுக்கு இல்லைன்னு சொல்லிட்டீங்க, சாப்பிட இல்லைங்கிறீங்க, அப்புறம் எங்கே அப்படிங்கிறாங்க. வா ஒரு இடத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தா நகைக்கடைக்கு போகிறாங்க. நகைக்கடையை பார்த்தோன்னே இங்கே எதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, சும்மா சொல்கிறேன் வா அப்படிங்கிறாங்க. உள்ளுக்க போகிறாங்க. போயிட்டு எல்லாம் உனக்கு என்னென்ன நகை வேணுமோ எல்லாத்தையும் பிடிச்சதை வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு எதுக்குங்க நகை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து இப்போ விஜயோட பொண்டாட்டி, எங்கள் வீட்டு மருமக, நீ வந்து கழுத்தில் காதில் எதுவுமே இல்லாமல் இருக்கிறது நல்லா இல்லை, உன்னை அசிங்கப்படுத்தி பேசினாலும் அந்த பொம்பளை அப்படிங்கிறாங்க. ஓ அவங்க அசிங்கப்படுத்தி பேசுனதுனால எனக்கு வாங்கி தரீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அப்போ என் மேலே உண்மையிலே அன்பு வச்சு வாங்கி தரலையா, நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ காவேரி, உன் மேலே அன்பு இருக்கிறதுனால தானே அவங்க திட்டுறாங்கன்னு நமக்கு எனக்கு கோவம் வந்துச்சு, அதை புரிஞ்சுக்க மாட்டியா? ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி எனக்கு எதுக்குங்க நகையெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை அப்படிலாம் சொல்லாத, நீ வாங்கிக்கோ அப்படிங்கிறாங்க. எனக்கு வேணாம், எனக்கு எதுக்கு, நீ இப்போ ஒன்றும் பயப்பட வேணாம், நீ எட்டு மாதத்துக்கு அப்புறம் நீ கொண்டு போகிறா இருந்தாலும் கொண்டு போய்க்கோ, இல்லை இங்கேயே வச்சுட்டு போகிறா இருந்தாலும் ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்களா. அப்படியே கையில் வாங்கின நகையெல்லாம் அப்படியே போட்டுறாங்க. எனக்கு ஒன்றும் நகையெல்லாம் வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி ஏன் கோச்சிக்கிற, பின்ன என்னங்க எதுக்கு எடுத்தாலும் எட்டு மாதத்துக்கு அப்புறம் எட்டு மாதத்துக்கு அப்புறம் இதையே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ ஒரு வருஷம் நீங்கள், அப்புறம் பதினோரு மாதம் நீங்கள், அப்புறம் பத்து மாதம் நீங்கள், இப்போ எட்டு மாதம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆமாம் அடுத்த மாதம் வந்து ஏழு மாதம்னு சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு இது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது நீங்கள் பேசுகிறது அப்படிங்கிறாங்க. ஏன் காவேரி உனக்கு அப்படியே இருந்து இங்கேயே என் கூட வாழ்ந்துலாம் நினைக்கிறியா? அதை மட்டும் நினைக்காத, அந்த எண்ணம் மட்டும் நினைக்காத. அது என்னங்க குடிச்சா ஒரு பேச்சு பேசுகிறீங்க, குடிச்சிட்டு மறுக்க ஒரு பேச்சு பேசுகிறீங்கிறாங்க காவேரி. ஏன் நேற்று நான் என்ன பண்ணேன், நீங்கள் அவ்வளோ சொன்னீங்க, புரியுமா போ தெரியுமா அது உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. சரி சரி ஏதோ சொல்லியிருப்பேன் விடு அப்படின்ட்டு நீ இந்த நகையை வாங்கிக்க காவேரி ப்ளீஸ் எனக்காக அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படிங்கிறாங்க. இப்போ எனக்கா நீ வாங்க மாட்டியா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்க போதுமா, நீ இப்படிலாம் இருக்காத காவேரி அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்புறம் வாங்கிக்கிறேன்னு சொல்லி க நகையை வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க.
வீட்டுக்கு வந்தோடனே சித்தி பாட்டி தாத்தா எல்லாம் இருக்காங்க. ரெண்டு பேரும் வர்றாங்க. என்ன சித்தி என்ன பண்ணுறீங்க பாட்டி தாத்தா அப்படிங்கிறாங்க. வாப்பா வா, எங்கேப்பா போயிட்டு வந்த அப்படிங்கிறாங்க. முன்னில சித்தி, காவேரிக்கு ஒரு நகையும் இல்லையா, அதையும் போய் நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தோம், ஜுவல்லரி வாங்கிட்டு வந்தோம் அப்படிங்கிறாங்களா. என்னப்பா ஜுவல்ஸ் வாங்கிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. ஏன் சித்தி? இல்லை நாங்களும் வந்திருப்போமே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதனால ஒன்றும் இல்லை சித்தி. தாத்தா உடனே சொல்கிறாங்க, டேய் ஏ மகளை பார்த்து சொல்கிறாங்க, என்னம்மா நீ பொண்டாட்டி புருஷனு தனியாக போய் வாங்கி பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க, அதை போய் நீ எதுக்கு இதெல்லாம் ஆசைப்படுற, விடு விடு அப்படிங்கிறாங்க. சரி சரி ரொம்ப தான் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டான் அப்படிங்கிறாங்க. ஏன் நான் மட்டும் இல்லையா, உங்கள் அம்மாவை கேட்டு பாரு, உங்கள் அம்மா பின்னாடியே தான் சுற்றி சுற்றி வந்தேன், உங்கள் அம்மா அப்படி என்னை வளைச்சி வச்சுருந்தா தெரியுமா அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. பாட்டி ஏங்க சும்மா இருங்க, ஆவுன்னா என்னையவே வம்பிழுக்கிறீங்க, பின்ன நான் யாரை சொல்ல முடியும், என் பொண்டாட்டி நீ தானே, உன்னைத்தானே உனக்கும் எனக்கும் நடந்த சம்பவத்தானே நான் பேச முடியும் அப்படின்னு தாத்தா சொல்கிறாங்க. சித்தி இருந்துட்டு இருந்தாலும் இந்த விஜய் இப்படி மாறுவேன்னு நினைக்கவே இல்லை, அவன் எப்படி இருந்தேன் இப்போ இப்படி மாறிட்டான், நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னானே நம்மளா வேணாம் நான் சொல்ல போகிறோம் வாங்கி கொடுக்குறதுக்கு நகைக்கு அப்படிங்கிறாங்க. விடுங்க சித்தி அப்படின்ட்டு காவேரி விஜய் வா நம்ம வீட்டுக்கு போவோம், ரூமுக்குள்ளே போவோம், இவங்க ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு கஞ்சாடை காமிட்டு போயிடுறாங்க. இங்கே இருந்துட்டு தாத்தா இருந்துட்டு பேத்திக்கு வக்காலத்து வாங்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எப்போ பாருங்க அவளுக்கு ஏதாவது வக்காலத்து வாங்குறீங்க, இப்போ என்னம்மா அவன் பொண்டாட்டி நகை வாங்கி கொடுத்தது தப்பா அப்படிங்கிறாங்க. நான் தப்புன்னு சொன்னேனாப்பா? இல்லைப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, போகையிலோட கேட்குறமே, ஒரு இடத்துக்குன்னு தானே சொல்லிட்டு போனான். ஐயோ அதனால என்னம்மா அவன் பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்தேன் விடேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு த்ரில்லுமா, பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸாக கொண்டு போயிருப்பான் அவளுக்கே தெரியாமல். என்ன சர்ப்ரைஸாக போங்க, இந்த காலத்து பிள்ளைங்க இருக்குதுகளே அப்படின்னு சொல்லி சலிச்சுக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இவ்வளோ அன்பாக இருக்காங்க காவேரி மேலே விஜய். ஆனால் விஜய் வந்து காவேரியை அப்பப்போ டீஸ் பண்ணுற மாதிரி நீ போயிடுவ எட்டு மாதத்தில் அப்படின்னே சொல்லிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் விஜய் இப்படி சொல்கிறது எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, கோவம் கோவமாக வருதுன்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.